ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுயஇன்பம் அப்படிங்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுடைய உயிர் சக்தியை வந்து நீங்கள் வீணாக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பழக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய மனசு வந்து அலைப்பாயுது, நீங்கள் உங்களோட மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களோட மனசு வந்து திடமாக இல்லை, யாராவது எதுவும் சொன்னாங்கன்னா உடனே நமக்கு வந்து அழுக வந்துடும் ஈஸியாக. நம்மளால் எதையுமே ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஸ்ட்ராங்காக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. வேலை செய்ய வேலையில் வந்து கரெக்டாக கவனம் செலுத்த முடியாது. சீக்கிரமாக உடல் வந்து அலுப்பாயிடும், டயர்டாயிடும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள், அதாவது யார் எதுவும் சொன்னாலும் சரி நம்ம கேட்க மாட்டோம். உங்களுடைய மூளையை வந்து சரியாக வந்து அது வந்து வேலை செய்ய வைக்காது. சரிங்களா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி, அந்த உடம்புல ஊறுறது பார்த்தீங்களா, சுரக்கக்கூடிய அந்த விந்து அணுக்கள் வந்து ஒரு உயிர், அந்த உயிர் சக்தியை வந்து நம்ம வந்து அடிக்கடி, அதாவது ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் வந்து வெளியில் நம்ம உடல்ல இருந்து வெளியில் தள்ளிட்டோம் அப்படின்னா உங்கள் உடல் வந்து சோர்வை வந்து தேடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னா அதில் இருந்து நீங்கள் விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. ஸோ இது வந்து இந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர், இதுக்கு வந்து அடிக்டாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர். சரிங்களா? இதில் இதில் அடிக்ட் ஆகி இதுலேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்கிறவங்க அதை விட அதிகமான பேர். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து வெளியில் வரணும், இந்த பழக்கத்துலேருந்து நம்ம விடுபடணும், நம்மளும் நல்லா ஸ்ட்ராங்காக மனசு திடமாக உடல் ஆரோக்கியமாக மூ நம்மளுடைய ஒரு தேகம் வந்து நல்லா ஒரு பாதுகாப்பாக சைனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, என்னால் எதுவும் பண்ண முடியல, நம்ம வந்து இப்படி இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை வந்து அதிகப்படியாக வந்து நீங்கள் வெளியில் தள்ளிக்கொண்டே இருக்க இருக்கிறது தான் இதற்கு காரணம். ஸோ இது வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து கிடையாது. இது வந்து ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. இது வந்து எந்த எதனால் வருது அப்படின்னா, அடிக்கடி வந்து நீங்கள் வந்து ஒரு பலான படங்களை வந்து பார்க்குறது, இல்லைன்னா பலான நண்பர்களோட சேர்ந்து ஆரம்பத்தில் சிறு வயதில் நீங்கள் வந்து பழகின பல விஷயங்கள் அதுலேருந்து நீங்கள் வந்து மீளணும் அப்படின்னா, இது வந்து மீள முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான தியான பயிற்சியை வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே நேரத்தில் ஏதாவது புத்தகங்களை வந்து நல்ல புத்தகங்களை வந்து படிங்க.
தியான பயிற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புத்தகங்கள் படிக்கலாம், பிராணாயாமம் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பல பயிற்சிகள்லாம் இருக்குது. உங்களுடைய மனதை வந்து திசை திருப்புங்க. இது வந்து ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. இதை நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப இந்த பயிற்சியை வந்து நீங்கள் செஞ்சு கொண்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதும் உங்களுடைய உடலும் வந்து நல்ல திடமாகும். இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வரும்போது ஏதாவது ஒரு சில மந்திரங்கள், உங்களுக்கு பிடித்த கடவுளோட மந்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இல்லை உங்களுக்கு கட பிடித்த எந்த ஒரு மந்திரமே எனக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய பெயரை நீங்கள் எந்த நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த ஒரு கடவுளுடைய பெயரை வந்து மீண்டும் மீண்டும் வந்து சொல்லிக்கொண்டே இருங்க. அது வரும்போது, அந்த எண்ணங்கள் வரும்பொழுது வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே உச்சரிக்கலாம். இதையும் மீறி வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல அருமையான பயிற்சி பண்ணணும் அப்படின்னா டெய்லி வந்து பிராணாயாமம் வந்து நீங்கள் செய்யணும். இந்த பிராணாயாமம் எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப ஒரு முறை பிராணாயாமம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புதுசாக இன்னொரு பதிவு கூட பண்ணலாம். அது வந்து உங்களுடைய விருப்பப்படி. ஏன் பதிவு திரும்ப பதிவு பண்ணணும் அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் கொடுங்க. அதே நேரத்தில் வந்து எத்தனை பேர் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ பதிவு வந்து கொடுப்போம். இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் வீ மீளணும் அப்படிங்கும்போது உங்கள் பிராணாயாமம் வந்து நீங்கள் அதிகமாக பண்ணினீங்க அப்படின்னா நம்ம உடம்பு முதுகுத்தண்டில் இருந்து நம்ம உடம்புல வந்து முதுகுத்தண்டு தான் ஒரு ஆணிவேர், ஒரு மரத்துக்கு ஆணிவேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதில் தான் எல்லா சக்கரங்களும் இருக்குது. இந்த சக்கரங்களை வந்து சரியான முறையில் நம்ம மூவ் பண்ணுறோம் அப்படின்னா சரியான முறையில் நகர்த்தணும். அதாவது எல்லாராலையும் வந்து உடனடியாக நகர்த்த முடியாது. இதை வந்து பல பயிற்சிகளை வந்து மீண்டும் மீண்டும் செய்யும்போது நம்ம உடம்புல வந்து நம்ம உடம்புக்கு வந்து சக்தி ஊட்டணும். அதாவது இப்போ ஒரு கோவிலில் வந்து பவர் கம்மியாகுது அப்படின்னா அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து வைப்பாங்க. அந்த கும்பாபிஷேகம் வைக்கும் பொழுது அந்த நிறைய பூஜைகள்லாம் பண்ணி நிறைய அபிஷேகங்கள்லாம் பண்ணும்போது அந்த இப்போ ஒரு சாமி இருக்குது அப்படின்னா அதுக்கு அது வந்து எதில் பண்ணுறாங்க, ஒரு கல்லில் தான் நம்ம பண்ணி வைக்கிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அபிஷேகம், பூஜைகள், மந்திரங்கள்லாம் சொல்லும்போது சொல்ல சொல்ல தான் அதுக்கு வந்து பவர் அதிகமாகுது. அந்த இது வந்து ஒரு கல் தான், அதுக்கு வந்து பவர் அதிகமாக நம்ம வந்து கொடுக்குறோம். அதே போல் நம்ம உடம்புக்கு வந்து இது வந்து வெறும் ஒரு தேகம் தான். இதை வந்து நல்ல பவர் ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து நம்ம மீண்டும் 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 இதை வந்து சொல்ல சொல்ல மந்திரங்களை வந்து சொல்ல சொல்ல பிராணாயாமம் இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய செய்ய உங்கள் உடலில் வந்து சக்தி பவர் வந்து அதிகமாகிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். இது கூட கூட தான் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள்லாம் மறைஞ்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்கள் வந்து உங்கள் மனசில் வந்து தோணும், வரும்.
அப்படி வரும்போது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள், இந்த மாதிரி தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உங்கள் உடம்புலேருந்து விலகிடும். அப்போது தேவையற்றதெல்லாம் விலகும்போது உங்களுக்கு தேவையான அந்த நல்ல விஷயங்கள்லாம் உங்களை சுற்றி அதிகமாக வரும். உங்களுடைய ஆறா வந்து அதிகமாகிக்கிட்டே வரும். உங்களுடைய ஆறா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பெருசாக்கணும். நம்மளுடைய ஆறா அதோட பவர் வந்து அதிகமாக ஆக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக வேண்டிய, உங்களை தேடி பணங்கள் வரும், செல்வம் வரும், எல்லாமே வரும். நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல நண்பர்கள் வருவாங்க, சொத்து சுகம் அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உங்கள் உடம்புல வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும், உங்களை தேடி வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பயிற்சி வந்து நீங்கள் மீண்டும் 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 செய்யணும். ஸோ அதுக்கு வந்து பிராணாயாமம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. ஸோ இந்த பிராணாயாமத்தை வந்து நீங்கள் விட்டுடாதீங்க, தினம் தினம் வந்து செய்யணும். அப்படி நீங்கள் தினம் தினம் வந்து இரண்டு வேளை செய்யணும். முடிந்தது ஒரு வேளையாவது இதை முயற்சி பண்ணுங்கள் ஆரம்பத்தில். அப்போ தான் உங்களுக்கு வந்து பவர் அதிகமாகும். ஸோ அதனால் இந்த பயிற்சி வந்து நீங்கள் திரும்ப திரும்ப செய்யுங்க. உங்களுடைய கெட்ட பழக்கங்கள், கெட்ட எண்ணங்கள் அனைத்துமே உங்களை விட்டு முழுமையாக விலகிவிடும். அதற்கு வந்து நூறு சதவீதம் வந்து கேரண்டி கொடுக்க முடியும். ஸோ இந்த பயிற்சியை வந்து நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பதிவு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. அடுத்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக வரும். நம்ம சேனலுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்குமே நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.